இஸ்லாத்தில் விவாதம் பற்றிய கண்ணோட்டம் என்ன? இது ஆகுமானதா? சூரத்து நஹ்ல சூரத்து நஹ்ல கடைசி பகுதியில் ஒரு ஆயத்து இருக்குது. உது இலா சபீலி ரப்பிக மௌஇஸத்தல் ஹஸனா வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். அதுல இந்த அந்த துண்டு மட்டும் வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன், அவர்களோடு நீங்கள் மிகச்சிறந்த முறையில் வாதிப்பீர்களாக என்று. பயண அவர்களோடு சொல்றது முஸ்லீம் அல்லாதவர்களை குறிக்கும். அந்த ஆயத்தின்படி இந்த ஆயத்துல முன்னுக்கு பின்னுக்கு நம்ம எடுத்து பார்த்தா முஸ்லீம் அல்லாதவர்களை குறிக்கும். அப்ப முஸ்லீம் அல்லாதவர்களோடு இஸ்லாம் சம்பந்தமான இஸ்லாத்தை முன்வைப்பது சம்பந்தமாக வாதிக்க வேண்டி வந்தால் வாதிக்கலாம் என்று சொல்லி அந்த ஆயத்து மிக தெளிவாக சொல்லும். வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன் என்று தெளிவாக அந்த ஆயத்து சொல்லும். அப்ப அந்த ஆயத்தின்படி வாதிக்கேல் மனு வழங்கும். ஆனா அந்த ஆயத்துல அந்த பிரயோகம் வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன், மிகவும் சிறந்த முறையில் வாதிப்பீராக என்று. அப்ப சிறந்த முறையில் கூட சொல்லல, மிகவும் சிறந்த முறையில் சொல்லுது. வஜாதில்ஹும் பில்லத்தி அஹ்சன் சொல்லுது. அதாவது முஸ்லீம் அல்லாதவர்களோட வாதிச்சாலும் கூட அவங்களோட கூட மிகச்சிறந்த முறையில் வாதிப்பீராக சொல்லுது. அப்ப எனவே வாதம் சொல்றதை விட அந்த சொற்பிரயோகத்தின்படி விவாதம் என்று சொல்ல விடவும் சரி பொருத்தம் என்னன்னா ஒரு ஒரு கருத்து பரிமாறு என்றால் நான் அந்த பில்லத்தி அஹ்சன் சொல்லும்போது மிகச்சிறந்த முறையில் வாதிப்பீராக சொல்லும்போது ஒரு கருத்து பரிமாறம் ஒன்று செய்வீராக சொன்ன மாதிரி தான் விளங்கும் இந்த ஆயத்தில அமைப்பு நாங்கள் பார்க்கும்போது. இது முஸ்லீம் அல்லாதவர்களோடைய கூட அப்படி நடக்கணும் என்றால் முஸ்லீமானவர்களோடு அதை விடவும் கூட வரணும் என்று சொல்ல தேவை. என்றால் அந்த முஸ்லீம்களோட உறவு துண்டு துண்டிக்கப்படுற ஒரு பெரிய ஒரு பாவம். அந்த விவாதம் உறவு துண்டிக்கிற அளவுக்கு போய்விடக்கூடாது. முஸ்லீம்களுக்கு இடையில் இருக்கிற உறவு, இந்த ஈமானிய உறவு துண்டிக்கிற அளவுக்கு போய்விடக்கூடாது. அப்ப அந்த வகையில அந்த முஸ்லீம்களுக்கு மத்தியிலான விவாதம் இதை விடவும் கூட இருக்கும், மிகச்சிறந்த முறையில் விவாதிப்பீராக சொல்றதை விடவும் கூட இருக்கும். அதோடு இன்னொரு ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸ்ல அரபு வசனம் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. யாரு விவாதிப்பதனை அவர் சரியாக இருந்தும் கூட, அவர் சத்தியத்திலீக்கார், சத்தியத்தில் இருந்தும் கூட யார் வாதிப்பதனை விடுகிறாரோ அவருக்கு நான் சுவர்க்கத்தின் நடுப்பகுதியில் ஒரு மாளிகையை கட்டுகிறேன், கட்டுவதாக வாக்குறுதி அளிக்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
அப்ப சத்தியத்திலிருந்து கொண்டிருந்தாலும் நான் இருக்கிற உண்மை என்று அவருக்கு தெரியும் நல்லா, அப்பவும் வாதிக்கிறத விட்டுட்டால் அப்படி ஒரு பரிசு கொடுப்பதாக அல்லாஹு தாலா இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல சொன்னார். இன்னொரு ஹதீஸ்ல மா தல்ல கௌமுன் பாத ஹுத இல்லா ஊத்துல் ஜதல், நேர்வழி பெற்றதன் பிறகு ஒரு சமூக பிரிவினர் வழிகட்டி செல்வதற்கு விவாதமே காரணம் அந்த இன்னொரு ஹதீஸ். இது ஒரு சாதாரண ஆதாரபூர்வமான ஒரு நீண்ட ஹதீஸ்ல ஒரு துண்டு, அவர் துண்டை மட்டும்தான் நான் எழுதினேன், மற்ற பகுதி எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. மா தல்ல கௌமன் கௌமுன் பாதஹுதன், அதாவது நேரு வழி பெற்றதன் பிறகு வழிகட்டி போடும். பாதஹுதன் நேரு வழி பெற்றதன் பிறகு எந்த சமூகமான வழிகட்டிருந்தால் அது காரணம் இல்லா ஊத்துல் ஜதல், அந்த வாதிச்சதுதான் காரணம். நல்ல வாதிக்கும் திறமை கொடுக்கப்பட்டதுவே காரணம் என்று இந்த ஹதீஸ். அப்ப எனவே அதை எதை காட்டுது எங்களுக்கு? விவாதம் வழிகேட்டு கிட்டு செல்லும் காட்டு, விவாதம் வழிகேட்டு கிட்டு செல்லும் சொல்லி இந்த ஹதீஸ் மிச்சம் தெளிவாக சொல்லும். இஸ்லாமிய வரலாற்றை பிற்கால பிரிவுல ஒரு பெரிய ஒரு உண்மை. அப்பாசியாக்கள் காலத்துல விவாதத்தை தொடங்கி வச்சாங்க. இந்த மதுஹபுகளுக்கு மத்தியிலே, அகீதா மதுஹபுகளுக்கு மத்தியிலே, முஃதஸிலா, ஹவாரிஜி, இந்த ஷியா, அஹ்லு சுன்னா, இவங்க இந்த மாதிரி அகீதா மதுஹபுகள், அதே மாதிரி இந்த ஃபிக்ஹ் மதுஹபு, சட்ட மதுஹபு, இதற்கு இடையே இந்த விவாதத்தை அப்பாசிய கலீஃபாக்கள் அவங்களோட மாளிகைகள்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க தொடங்கி வச்சார். தொடங்கி வச்சால் அது உண்மையிலேயே வழிகேட்டுக்கு தான் போய் சேர்ந்து பெரிய குழப்பமும் பிரச்சனையும் அடிக்கடி தான் உண்மையில முஸ்லீம் சமூகத்தில் வந்ததே தவிர கருத்து தெளிவு ஒன்று வர அந்த காலப்பிரிவுல ஒரு கருத்து தெளிவு வர. அப்ப எனவே இந்த ஹதீஸும் கூட எங்களுக்கு சொல்லுது, விவாதிக்கிறது சில நேரங்கள்ல அல்ல அதிகமான சந்தர்ப்பங்கள்ல வழிகேட்டு கிட்டு செல்லலாம் சொல்லு. ஏன் காரணம் அது? ஏன் வழிகேட்டு கிட்டு செல்லும் நாங்க சொல்றோம் என்றால், விவாதிக்கிற நேரம் விவாதத்துக்குரிய ஒழுக்கங்களை பேணுறது மிகவும் சிரமமான, சரியான கஷ்டமான, மிக நல்ல தர்பியத்துள்ள ஒரு நல்ல உயர்ந்த தர்பியத்துள்ள ஒருவர் தான் அந்த விவாதத்துல நல்ல ஒழுக்கங்களை பேணுவார், கவனமா பேசுவார். எப்படி பேசுவார்? முதலாவது ஷரத்து என்னண்டா, விவாதத்தில் இருக்கிற நல்ல விவாதத்துக்குள்ள முதல் ஷரத்து என்னண்டா, தன்னோட யாரு எதிர்பார்ட்டி விவாதிக்க வந்து எதிர்பார்ட்டிக்காரானே அவர் சொன்னது உண்மைன்னு பார்த்தா ஏற்றுக்கொள்ளும். அதான் முதலாவது ஷரத்து. இதான் நான் கஷ்டமான ஷரத்து. அதாவது எனக்கு முன்னால நான் சரின்னு நான் வந்தீர் ஒரு கருத்தேற்று, முன்னால் இருக்கிற எதிர்பார்ட்டி வந்திருக்குது நான் பிள்ளை, அவர் சொன்னதை பார்த்து நான் நான் பிள்ளை தான். அப்ப நான் என்ன சொல்லுவோம், நீங்க சொல்றது சரிதான் நான் ஒத்துக்கொள்றேன்னு சொல்லுவோம். இதுதான் முதலாவது ஒழுக்கம்.
இந்த ஒழுக்கம் நான் கஷ்டமான ஒழுக்கம். மத்த ஒழுங்களை தூஷணம் பேசுறது, வாதிக்கிறது, அது இதெல்லாம் விடுங்களேன். இந்த ஒழுக்கம் தான் கஷ்டம். அடுத்தவர் சொல்றது சரின்னு பார்த்தா ஒத்துக்கொள்ளும். ஒத்துக்கொண்டா எங்க போற, ஒத்துக்கொண்டா என்ன நடக்கும்? அப்புறம் அவர் தோத்து அவர் கொள்கையை விட்டுட்டு போ எழுப்பி. அப்ப இதுதான் வந்து பிரச்சனை. இது சரியான சிரமமான ஒரு கஷ்டம், மிகவும் சிரமமான ஒரு. யாருக்கு அது ஏழுமன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு ஆன்மீக ரீதியாக உயர்ந்த ஒரு தரத்தில் இருக்கிற மனுஷனுக்கு மட்டும்தான் அதே. வேற ஆட்கள் சரியான கஷ்டம், மிகவும் சிரமமான. எனவே என்ன செய்வார்கள்? அதனால் என்ன நடக்கும்? அதனால் என்ன நடக்கும் என்றால் அவருக்கு பொய் என்று பட்டார், நான் இருக்கிறது உண்மையிலே பிள்ளைன்னு பட்டார். அப்ப மனுஷன் பொய்க்கு வாதிப்பார், என்னாலும் பொய் ஆதாரங்களை சொல்லி வாதிப்பார். வாதிச்சா என்ன நடக்கும்? கேட்டுக்கொண்டு இருக்கிற ஆட்களுக்கு இவருடைய பக்கம் சரின்னு பட்டால் வழிகட்டு போவார். ரெண்டு குரூப் இருந்து கேட்டு நிற்குமே, இந்த பக்கம் சார்பான குரூப், அந்த பக்கம் சார்பான குரூப் இருந்து கேட்டு. இந்த ரெண்டு பேர்ல யாரோ பிழை தானே, யாரோ ஒரு ஆள் பிழை. அந்த பிழையானால் சில நேரங்களில் வென்றுவார், வாத திறமையால், வாத திறமையால வேற காரணங்களால எப்படியோ வென்றுவார். வென்றால் பிழையான குரூப் வென்றால் மக்கள் வழிகட்டு போவார். அதுவும் அந்த சீரியஸான பிரச்சனையா இருந்தால் வழிகேடு பெருசா, அகீதாவோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை வாதிச்சேன்னு வச்சுக்கொள்வோம், வழிகேடு பெருசா ஒன்று. அடுத்த விஷயம் என்னென்றால், இந்த வாதிக்கும் போது முரண்பாடுகள் வரும், உள முரண்பாடுகள், ஈகோ பிரச்சனை ஒன்று வாரே. வாதிக்கிற நேரங்களுக்கு அந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு கை தட்டுற நேரம், இல்லாட்டி நாங்க சரின்னு சொல்ற நேரம், அடுத்த பாட்டு சொல்ற நேரத்துக்கு இப்படி குழம்புற நேரத்தையில அந்த இந்த உள முரண்பாடு, உள ரீதியான முரண்பாடுகள், குழப்பங்கள்லாம் உருவாகும். அப்ப அது முஸ்லிம் சமூகத்தில் பெரிய பிளவுகளுக்கு வழிவகுக்கும். அந்த பிளவுகள் தான் நாங்க வழிகேட்டுக்கிட்டு செல்லுன்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு சொல்லுங்களேன், இப்ப மதுஹபுகள், மதுஹபு வெறிக்கு என்ன காரணம்? ஒரு குறிப்பிட்ட ஒரு, இப்ப நான் ஒரு உதாரணத்துக்கு இமாம் ஷாஃபிர மதுஹபுல இருக்கிறேன்னு சொன்னால் இதை சாதாரணமா ஏற்றுக்கொண்ட பிரச்சனையே இல்லை. நான் இமாம் ஷாஃபி ஒரு நல்ல ஒரு மனுஷன், பெரிய ஒரு சிந்தனையாளன், பெரிய ஒரு அறிஞர், அதனால அவரோட கருத்தை நான் பின்பற்றேன். இவ்வளவு இருந்தால் பிரச்சனை வேறு. ஆனா இப்ப நான் இதுக்கு வந்தால் உதாரணமா எந்த எந்த தரத்துக்கு வரேன், இமாம் ஷாஃபி சொல்லியிருந்தால் அது நூறு வீதம் சரி, அது எந்த விதமான தவறும் பாரத்துக்கு சான்ஸே இல்லைன்னு நம்பினு வை. நம்பின என்ன கருத்து? வஹீன்னு கருத்து. வஹீதானே, வஹீதானே பிளவிடாது. இமாம் ஷாஃபி பிளவிடாம கேளுமா, பிளவர்தான் ஒண்ணு வஹீன்னு கருத்து. அந்த தரத்துக்கு உயர்ந்தால் அது ஷிர்க். விளங்கி விளங்காமலும் செய்யற சிறுக்கு, விளங்கலன்னு வைங்க, அது வேற விஷயம். ஆனா அது ஒரு ஷிர்க். இப்னு தைமியா சொல்ற அப்படித்தான், நான் சொல்ற கருத்து இப்னு தைமியா சொல்ற. இப்படி யாரு நம்பினா? இப்ப பாருங்களேன், இந்த குர்ஆன்ல இப்னு தைமியா சொல்ற ஒரு ஒரு ஆயத்தை நான் காட்டுறேன், இந்த கருத்தை விளங்கப்படுத்து.
இத்த இது சூரத் தௌபால வார ஒரு ஆயத். இத்தகது அஹ்பாரஹும் ஒரு ருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லா. இதுல ஹிபர் அஹ்பார் யூத யூத மத தலைவர், ருஹ்பான் என்றா கிறிஸ்தவ மத தலைவர், கிறிஸ்தவ மத தலைவர். அப்ப அந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுடைய மத தலைவர்களை அல்லாஹ்வை விட்டு விட்டு கடவுள்களாக கொண்டார்கள். இத்தகது அக்பாரம் ஒரு ருஹ்பானஹும் அர்பாபன் மின் தூனில்லா. இப்னு தைமியா அதை விளங்கப்படுத்தும் போது, இந்த ஆயத்தை விளங்கப்படுத்தும் போது சொல்றேன் என்றால், இந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்கன்னா தங்களோட மத தலைவர்கள் சொல்ற கருத்தை வேற மாதிரி பின்பற்று, அல்லாஹ் சொல்ற கருத்து மாதிரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி சொல்ற கருத்து மாதிரி பின்பற்று, தவறே வராது, பிழையே வராது பின்பற்று. அந்த அப்படி பின்பற்றின காரணம் அதான், அந்த காரணத்தால் அல்லாஹ் கடவுளாக கொண்டான்னு சொல்ற, கடவுளாக கொண்டான்னு சொல்லி சொல்ற. சரியா? எனவே இதே இப்ப எங்களுக்கு போட்டு பாருங்களேன், ஒரு மது அப்ப நான் பின்பற்று பின்பற்றி எப்படி சொல்றேன், அந்த மது போல தவறே வராது, அந்த இமாம் பிழையே விட மாட்டார். அப்ப என்ன, அல்லாஹ்வுக்கு தானே சட்டம் இயற்ற அதிகாரம் இருக்கிற, அவரை சட்டம் இயற்ற அதிகாரம் இல்லாத மாட்டேன். அவர் நான் பின்பற்றினது குர்ஆன் ஹதீஸின் ஊடாக அவர் பதில் சொல்வார் அல்ல, அவர் முழுக்க முழுக்க சரி. அவர் இல்லாட்டி என்ன சொல்லுவாங்க, அவர் தவறு விடுவார், அவர்கிட்ட பிழைக்கும். யாராவது அந்த பிழையை சுட்டி காட்டினா ஏற்றுக்கொள்ற மனப்பக்குவம் எல்லாம் வைக்கும். இந்த பாருங்க, இமாம் ஷாஃபி சொன்ன இந்த கருத்து பிழை, இந்த ஹதீஸின் படி இந்த ஆயத்தின் படி பிழைன்னு சொன்னா என்ன செய்வோம், ஒத்துக்கொள்ளும். இவர் ஒத்துக்கொள்ள மாட்டார், இல்ல அது சரிதான்னு குடிச்சு நிற்பார். இந்த என்னது சிறுக்குல வைத்து விடுவார். இப்போ தீவிர மறிக்கும். ஆனா இப்னு தைமியா சொல்றதான் நான் சொல்றேன், வேற ஒன்றும் மேலதிகமா ஒன்றும் நான் சொல்ல. சரியா? இதுக்கு என்ன காரணம்? விவாதம் தான் காரணம். இடையில இந்த மதுஹபுகளை பின்பற்றிட்டு ஒவ்வொரு ஆளும் தந்த மதுஹபு சரின்றே நிறுவ போடும், கட்டுமையா நிறுவி வாதிச்சு அதுக்கு ஒரு கோஷ்டியா சேர்த்துக்கணும். அதெல்லாம் விவாதிச்சு அந்த குரூப்பை காப்பாத்தி கொண்டிருக்கு. பார்க்கிறோமே நாங்க, என்ன குரூப்பை நான் காப்பாத்திக்கணும். அப்ப என்ன உள்ள போய் உண்மை எல்லாமே சொல்லி வச்சு கொள்றேன். வாதிக்க போனாலும் வெண்டுன்னு வார், அல்லாட்டி வெண்டேன்னு சொல்றேன், வெள்ளாட்டி நாங்க தான் வெண்டுன்னு சொல்றோம். ஒரு ரெண்டு சைடு இருந்தா இப்ப இப்ப உதாரணமா இந்த குரூப்ல கேட்டா அவங்க சொல்ற நாங்க வெண்டேன், இந்த குரூப்ல அவங்க சொல்ற நாங்க வெண்ட. யாரு வெண்ட? அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க குரூப் வேண்ட. யா என்ன ரெண்டு பேரும் வெண்டு, அவங்க அவங்களோட குரூப்புக்கு அவங்க அவங்களோட வெற்றி தானே. அப்போ ரெண்டு பேரும் வெண்டு. ஏன் இது அது அந்த வெறியாக மாற காரணம் என்றா இந்த இந்த உணர்வு விவாதம்.
விவாதமாக மாறினால் அந்த குறிப்பிட்ட சிந்தனையும் அந்த குறிப்பிட்ட நபர்கள் சிந்தனையை முன்வச்ச நபர்களும் கடவுளா மாறுவாங்க. அந்த குரூப் குரூப்ல கடவுளா மாறுவாங்க, வழியேற்று போவோம். அவர் அப்படித்தானே இமாம் ஷாஃபி சொன்ன சரியானது பிழையானது எல்லாமே சரின்னு நான் பின்பற்ற. அதே மாதிரி இன்னொரு ஆள் சொன்ன இமாம் ஷாஃபி விட்டுகளை இன்னொரு ஆள் சொன்னது சரி உண்மை போய் எல்லாம் சேர்த்து பின்பற்று பின்பற்றா கொண்டு போய் சேர்க்கும். சமூக பிளவு வரும், அதனூடாக அந்த வழிகேட்டுக்கிட்டு செல்லும், அது ஷிர்காக மாறும், இதெல்லாம் நடக்கும். எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் சொன்ன மா தல்ல கௌமுன் பாத ஹுதன் இல்லா ஊத்துல் ஜதல் என்று சொல்ல காரணம் இதுதான். எனவே ஒரு கருத்தும் ஒரு சிந்தனையும் சும்மா சாதாரணமாக இருந்தால் அது ஒரு பிரச்சனையா, அது ஒரு வாதத்துக்கு உட்பட்டு குரூப்பாக மாறி ரெண்டு பேரும் வாதிச்சு முடிவுகளுக்கு வரப்போனால் இப்ப இந்த கோஷ்டி மனப்பாங்கு வந்து வந்தா நீ அடி அடிதான் குழப்பம் எல்லாம் சேர்ந்து வந்து பெரிய குழப்பத்தில் போய் முடியும். வழிகேட்டில் போய் முடியும். கடைசியில சில நேரங்களில் முஸ்லீம் முஸ்லீம் போராடி ஆப்கானிஸ்தான் நடந்த மாதிரி நடந்த மாதிரி நடக்கிற மாதிரி எல்லா மாதிரியும் அந்த அங்கேயும் அப்படித்தானே ஒரு ஆள் ஒரு ஆள் கடைசியில அடிச்சு கொண்டு கொண்டதானே லட்சக்கணக்கில் முஸ்லீமே முஸ்லீமை கொள்ற அளவுக்கு வந்து அப்ப அது வழிகேடுன்னு சொல்ல அவன் வேற சொல்றேன். கித்தாலுல் முஸ்லிமி குஃபுரு வஜிதா சிபாபுஹு ஃபுசூக். ஒரு முஸ்லீமோடு போராடுவது, வாள் எடுத்து போராடுவது குஃபுர், அவனை ஏசுவது பெரும்பா, அப்படித்தானே? அதை நடந்து முடிஞ்சு. உதாரணமா ஆப்கானிஸ்தான் நடந்து முடிஞ்சு. இங்க கொஞ்சம் ஆயுதம் மட்டும்தான் இங்க இல்லை, மற்ற எல்லாமே அது மீந்தி இருந்தா அங்க அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் மாதிரி நடக்கும் சில நேரங்கள். அப்ப எனவே இதைத்தான் நான் சொல்ல இங்க சொன்ன மாதல்ல கௌமுன் பாதஹுதன் இல்லா ஊத்துஞ்சல். எனவே விவாதம் இந்த மாதிரி நிலைமைகளுக்கு இட்டு செல்ல முடியும். எனவே என்ன செய்யணும் என்றால் எவ்வளவு தவிர்த்து கொள்ள இயலுமோ அந்த விவாதத்திலிருந்து தவிர்த்து கொள்ளும். அப்படி வாதிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தால் அப்ப கோஷ்டியா சேர்ந்து வாதிக்காம தனியாக ஒரு டிஸ்கஷனா செய்யும், ஒரு கருத்து பரிமாறலாக குறிப்பிட்ட ரெண்டு ஒருத்தர் இருந்து கொண்டு செய்யணும். பொதுமக்கள் அது எல்லா கோஷ்டியும் சேர்த்து கொண்டு செய்யாம தனியாக செய்யும். அதைத்தான் குர்ஆன் சொன்ன, நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஜாதில் பில்லத்தி ஹிய அஹ்சன், மிகச்சிறந்த முறையில் வாதிப்பதற்கு எதெல்லாம் இந்த மிகச்சிறந்த முறையில் வாதிக்கலாம் அதெல்லாத்தையும் செய்வோம். உதாரணமாக கூட்டமாக உட்கார்ந்து ஏண்ட பாட்டி அவரோட பாட்டி இப்படி வராம அப்படி வந்தால் பிரச்சனையா போயிடும். அப்ப சிறந்த முறையில் விவாதம் நடக்கும். அப்ப என்ன செய்யணும்? பாட்டியில முட்டுருவோம். நாங்க ரெண்டு பேரும் மட்டும் ஒரு ரூம்ல இருந்து அழகா கருத்து பரிமாற்றி எழுப்பிட்டு போவோம். இப்ப சரி. அல்லது அந்த ரெண்டு பேரும் நல்ல உயர்ந்த ஆன்மீக பக்குவம் உள்ளவரா இருக்கும், அந்த தரம் இருக்குன்னா விலகிக்கொள்ளும். எனக்கு அந்த தரம் இருக்கா அப்பா போவோம்.
உதாரணமாக இமாம் அபு ஹனீஃபா இமாம் மாலிக்கும் மஸ்ஜித் நபவியில வாதித்து கொண்டார். வாதித்து கொண்டு சொல்லுவோமே, வாதித்து கொண்டார். அப்ப முடிஞ்சு இப்ப ரெண்டு பேரும் பிரிஞ்சு அழுப்பிட்டு போறாங்க. அங்கால இமாம் அபு ஹனீஃபா, இங்கால இமாம் மாலிக் போறார். அப்போ இமாம் மாலிக் கண்டு ஒரு ஆள் கேட்டாரு, அபு ஹனீஃபாவை பத்தி உங்களோட கருத்து என்ன? அவர் சொன்னாரு, இந்த இந்த பள்ளியில் இருக்கிற ஒரு தூணை காட்டி, ஒரு மண் தூணை காட்டி தங்கம் வாதிச்சு நிறுவ சொன்னால் நிறுவிடுவார், அவ்வளோ அழகா வாதிக்கக்கூடிய திறமசாலின்னு சொன்னார். இமாம் அபு ஹனீஃபாட்ட கேட்டார், இமாம் மாலிக் பத்தி என்ன சொல்றீங்க? அவர் சொன்னார், ஹதீஸ் ஒன்று அவருக்கு சொல்லி காட்டினார், ஒரு ஆயத்தொண்டை சொல்லிக்கிட்டா அதுக்கு மேல பேச மாட்டார், அதோட நின்றுவார். இப்படி ஒரு நல்ல ஒரு மனுஷன் சொல்லி சொன்னார். இப்படி சொல்லுவோமா? நான் மறுபக்கம் தான் சொல்லுவோம், நல்ல கீழே தான் சொல்லுவோம். அந்த மனப்பக்குவம் இருக்கணும் பாதிக்கும். அந்த மனப்பக்குவம் பெரும்பாலும் எங்க உங்கள்கிட்ட இல்லை. எனவே வாதிக்காமிங்கிறது சுகம் சுகம் மட்டுமில்லை, வழிகேட்டு கிட்டு செல்லாமல் இருக்கு. அதனால வாதம் விவாதம் விவாதத்துக்கான ஒழுக்கங்கள், அந்த ஒழுக்கங்களை கடைபிடிக்கிறதே சரியான கஷ்டம், நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி. எனவே விவாதத்தை அப்படியே விட்டு விடுறதுதான் ஆக பொருத்தம். அதனால ரசூலுல்லாஹ் சொன்னது மாதிரி மதல்ல கௌமுன் பாத ஹுதன் இல்லா ஊத்துல் ஜதல். எனவே இந்த வகையில நான் நினைக்கிறேன் அல்லாஹ்வால வாதிக்கிறது இஸ்லாமிய கண்ணோட்டத்துல சில கடுமையான ஷரத்துகளோடு மட்டும் அனுமதிக்கப்பட்டது. அந்த ஷரத்துகளை மீறினால் அது ஹராமாக மாறும், மாறி இந்த நிலையை கொண்டு வரும், வழிகேட்டுக்கு கொண்டு வந்து என்றுதான் நாங்கள் சொல்றோம்.